அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜின் வசியம் பாகம் 20ல் ஆன்மீகம், மாந்திரீகம், போர் மற்றும் அமானுஷ்ய மாய கோட்பாடுகளில் உயர்ந்த படிநிலைகளை கொண்ட இஃப்ரித் அப்படிங்கிற ஒரு ஜின்னை பற்றி தெளிவாக நம்ம பார்க்கலாம். அந்த ஜின்னை வந்து எப்படி எடுக்கலாம், இந்த ஜின்னுடைய குணப்பாங்குகள் எப்படி இருக்குது, இந்த ஜின்னுகளை எப்படி நம்ம கையாளுறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஜின்னு வந்து ஒரு அரிய வகையான மற்றும் ஒரு மர்மமான ஜின்னாகும். இதை வந்து எப்படின்னா, சாலமோனுடைய கோட்பாடுகளில் வந்து செபா ராணியினுடைய அரியணையை பெற்றதாக அறியப்படக்கூடிய ஒரு ஜின்னாகும். இந்த இஃப்ரித்து சமூகங்கிறது வந்து, இஃப்ரித்துங்கிறது வந்து ஒரு சமூகம். இந்த இதில் பல இஃப்ரித்துகள் இருக்குது. இந்த இதில் வந்து இந்த இஃப்ரித்து சமூகத்தில் வந்து ஆண் பெண் இனங்கள் மற்றும் வந்து மிருகங்கள், விலங்கினங்கள், அது மாதிரி வந்து குழாம்புகள், வாழ்வுள்ள இந்த மாதிரியான உயிரினங்கள் வந்து இந்த சமூகத்தில் வந்து இருக்குது. சில இதில் வந்து சில நேரத்தில் வந்து பார்த்தோம்னா குரங்கு இனம், அந்த குரங்கு இன ஜின்னுகளும் இதில் ஒரு கலப்பினமாக இருக்குது. இதில் வந்து எப்படின்னா, ஒரு மின்னல் வேகத்தில் வேகமாக பயணிக்கக்கூடிய ஒரு குரங்கின ஜின்னுகளும் இதில் வந்து உள்ளடக்கமாக வந்து நம்ம காணப்படுகிறது. இந்த இஃப்ரித் சமூகத்தில் வந்து தலைமைத்துவமான சுல்தான் இஃப்ரித்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து பழங்காலத்தில் வந்து பழங்கால அரேபிய கோட்பாடுகளில் வந்து கட்டமைக்கப்பட்ட ஒரு சமூகம் வந்து இந்த இஃப்ரித் சமூகமாகும். இது வந்து அரச குலங்களை உள்ளடக்கிய ஒரு தெளிவான படிநிலையில் உள்ள ஒரு ஆற்றலாகும். இது வேகமாக பயணிக்கக்கூடிய சிறகுகள் கொண்ட ஒரு பாதாள மண்டலத்தில் தொடர்புடைய ஒரு உயிரினம் அப்படின்னு வந்து நம்ம அதை சொல்லலாம். இஃப்ரித்துனாவே பொதுவாகவே நம்ம அறியப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இஃப்ரித்து அப்படின்னாவே உங்களுக்கு கலகக்கார கிளர்ச்சி பண்ணக்கூடிய ஒரு உறுப்பினர், ஒரு பாதாள உறுப்பினர் அப்படிங்கிறது தான் வந்து நம்மளால் உணர முடியும். இது வந்து வரம்பற்ற ஆபத்துகளை கொண்ட ஒரு வீழ்ந்த தேவதை அப்படின்னு வந்து உச்சரிக்கப்படுகிறது. இது வந்து அதாவது இப்படித்தான் வந்து இஃப்ரித்துனாவே வந்து எல்லாருமே இப்படித்தான் வந்து ஒரு கருத்து நிலைகள் வந்து கருதப்படுகிறது.
சரி, இது வந்து விசுவாசியாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு நம்பிக்கையற்ற உயிரினமாக இருக்கலாம், அல்லது வந்து நல்லவர்களாக இருக்கலாம், அல்லது வந்து கெட்டவர்களாக இருக்கலாம், அல்லது இரண்டுக்கும் இடையில நடுநிலையானவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் இது அப்படி இருந்தாலும் இதனை வந்து எப்படின்னா பெரும்பாலும் பொல்லாத மற்றும் தீங்கிழைக்கக்கூடிய ஒரு உயிரினமாகவே வந்து சித்தரிக்கப்பட்டு வருகிறது. சரி, இது நல்லதும் அல்ல அல்லது கெட்டதும் அல்ல, நல்லதும் அல்ல அது கெட்டதும் அல்ல. ஆனால் வந்து கிளர்ச்சியின் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல். இதை அனுஷ்டானம் பண்ணுறவங்களுடைய குணநலங்களை பொறுத்து இது நல்லது அல்லது கெட்டது, தீயது கொடியது அல்லது பொல்லாத ஆபத்துகளை விளைவிக்கக்கூடியது அப்படிங்கிறத வந்து இது அனுஷ்டானம் பண்ணக்கூடியவர்கள், இதை பின்பற்றக்கூடியவர்களுடைய குணநலங்களை பொறுத்து இந்த சக்தியை வந்து தீர்மானிக்கலாம். மேலும் இது ஒரு முக்கியமான விஷயம். அதாவது அனுஷ்டானம் பண்ணுறவங்களுடைய குணநலத்தை பொறுத்து அது நல்லது கெட்டது அப்படின்னு தீர்மானிக்க முடியும். அதுக்கடுத்து இந்த சுல்தான் இஃப்ரித்தை பொறுத்தளவுக்கு இஃப்ரித் சமூகமே அப்படி தான் இருக்கும். ஆனால் வந்து சுல்தான் இஃப்ரித்தை பொறுத்தளவுக்கு வந்து எப்படின்னா நமக்கு வந்து அனுஷ்டானம் பண்ணக்கூடியவங்களுடைய குணநலத்தை பொறுத்து மாதிரி பாதரசத்தை போன்றது, மெர்க்குரியை போன்றது. அதாவது எது எதனுடைய சேருதோ அதனுடைய குணப்பாங்குகளை ஈர்த்து கொள்ளும். அப்படித்தான் ஒரு நல்லவன்கிட்ட போய் இந்த சக்தி இருந்தால் நல்ல விதமான ஆற்றலாக வெளிப்படும். அது மாதிரி ஒரு தீயவங்கள்ட்ட இருந்தால் அது தீய சக்தியாக வெளிப்படக்கூடிய ஒரு தன்மையினை கொண்டது. எதனுடைய யார்கிட்ட அந்த சக்தி சேருதோ அதை பொறுத்து அந்த குணங்கள் என தீர்மானிக்க முடியும். சரி, இதை பின்பற்றுறதுனால என்ன என்ன பலன்களை பெறலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பதவி, பணம், அதிகாரம், செழிப்பு, வணிகம், வர்த்தகம், பரிவர்த்தனைகள், அது மாதிரி சொத்துக்கள், அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள், நகைகள் மற்றும் ஆபரணங்கள் மற்றும் நமது தேவைகள் பல பல தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஆற்றலாகும். மேலும் மாந்திரிக லைனில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, வைத்திய லைன் மாந்திரிக லைன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, மாந்திரிகம், அதாவது உயர்தரமான மாந்திரிகம், ரசவாதம், மருத்துவம், உளவியல் சார்ந்த விஷயங்கள், குணப்படுத்துதல் மற்றும் மயக்கும் மாந்திரிய கலைகளை உள்ளடக்கிய ஒரு ஆற்றல். அது மட்டுமல்ல, பதவி மற்றும் செல்வங்களை ஈர்ப்பதில் வந்து அதிக திறன் கொண்ட ஒரு ஆற்றல் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஆன்மீக வழிகாட்டுதல், ஆனால் ஒரு ஆக்ரோஷமான ஆற்றல் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவர்கள் மனிதர்களுக்கு கொஞ்சம் வளைந்து கொடுக்க விருப்பப்படாத ஒரு ஆற்றல் இந்த ஆற்றல். ஆனால் அதை வந்து நம்ம வசியம் பண்ணி நம்ம எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் வேலை செய்கிறது நல்ல விதமாக வேணும். ஆனால் வந்து மனிதர்களுக்கு வந்து கொஞ்சம் வளைந்து கொடுக்காத ஒரு ஆற்றல் அப்படின்னு நம்ம வந்து இதை பார்க்க முடியும். மற்றும் இவர்கள் ஒரு பொறுப்பற்றவர்களாக இருந்தாலும் மிகவும் சுறுசுறுப்பானவர்கள். இவர் வந்து வேலை வந்து இவங்க செய்யக்கூடிய வேலை வந்து சுத்தமாக இருக்கும். அந்த மாதிரி இதனை மனிதர்கள் எளிதில் தொடர்பு கொள்ளவும் இதனை பின்பற்றவர்களுடைய விருப்பங்களை வழங்கும் ஒரு திறனுள்ள ஆற்றல். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் எப்படின்னா, மனிதர்களுக்கு சோதனைகள் துன்பங்களை கொடுத்து அவர்களை வாழ்க்கையில் பக்குவ நிலை அடைவதற்காக உதவி செய்யக்கூடிய ஒரு சிறப்பாக உதவி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல்னு சொல்லலாம். இன்ப துன்பங்கள், இன்பங்களையும் கொடுக்கும் துன்பங்களையும் கொடுத்து மனிதர்களை பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த ஆற்றல் அப்படின்னு வந்து இந்த ஆற்றலை வந்து பார்க்கலாம். மற்றபடி பய உணர்வை போக்கக்கூடிய ஆற்றல், அது ஒரு முக்கியமான விஷயம். இந்த ஆற்றல் வந்து பய உணர்வை போக்கக்கூடிய ஒரு ஆற்றல்னு நம்ம அதை பார்க்க முடியும். மற்றும் ஒரு மனிதனுக்கு அல்லது அதை பின்பற்றக்கூடியவர்களுக்கு கூடிய நன்மை தீமைகளை சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல், அப்படி ஒரு சிறந்த ஆற்றல் அப்படின்னு நம்ம வந்து இதை பார்க்கலாம். அறிவு, திறமை, வணிக வளர்ச்சி மற்றும் தடைகளை நீக்க, சிக்கல்கள் தடைகளை நீக்கக்கூடிய ஒரு ஆற்றல். மேலும் இந்த ஆற்றல் வந்து ஒழுங்குக்கு முரணான ஆற்றலாக இருந்தாலும் மாயசக்தி மூலியமாக மனிதனுடைய வாழ்க்கையை உயர்த்தும் திறன் கொண்ட ஒரு ஆற்றல். மேலும் வெப்பத்தை கையாளக்கூடிய திறன், உருவ மாற்றத்தின் மூலியமாக ஒரு பயமுறுத்தக்கூடிய எதிரிகளை பயமுறுத்தக்கூடிய ஒரு திறன், இல்லாத ஒன்றை இருப்பதாக ஒரு மாய தோற்றங்களை உருவாக்கக்கூடிய ஒரு திறன், மாய குரல்களை கேட்க வைக்கக்கூடிய ஒரு திறன். இந்த மாதிரியான மாய குரல்களை கேட்க வைக்கிறது, மாய உருவங்களை வந்து உருவாக்குறது, இந்த மாதிரியானதில் மனிதர்களை எதிரிகளை குழப்பக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படின்னு வந்து இதை பார்க்கலாம். மேலும் பிறருடைய உணர்ச்சிகள் மற்றும் உணர்வுகளை கையாளக்கூடிய திறன், telepathy மற்றும் பிறருடைய எண்ணங்களையும் கையாளக்கூடிய திறன், இதன் மூலம் மற்றவர்கள் மீது வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டை சுதந்திரிக்கக்கூடிய திறன், எதிரிகளுக்கு உடல் ரீதியான ஒரு பின்னடைவுகளை ஏற்படுத்தக்கூடிய திறன் மற்றும் மறைவு போன்ற அறிவு சார்ந்த விஷயங்களை அடிக்கடி வெளிப்படுத்தும் ஒரு ஆற்றல். இவைகள் மூலியமாக மற்றவர்களை தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். இது அந்த மாதிரியான ஒரு சூழலை உருவாக்க முடியும். சரி, இந்த சுல்தான் இஃப்ரித்தை எப்படி தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதாவது ஒரு ஜின்னை அழைக்கணும்னாவே முன்னால் பாகங்கள் முன்பாகங்களில் நான் சொல்லியிருக்கிற ஜின் பாகங்களில் சொல்லியிருக்கிற வீடியோவில் வந்து சொன்னபடி தான் ஒரு இரவு நேரத்தில் வந்து நடுநிசி நேரத்தில் 12 மணிக்கு மேலே நம்ம வந்து தனி அறையாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு பொட்டல் காடாக இருக்கலாம். அதாவது இந்த ஜின்னுக்கு வந்து தனி அறை மற்றும் ஒரு பொட்டல் காடாக கூட இருக்கலாம். இரவு நேரத்தில் அங்காளாச்சாலும் சீக்கிரமாக வரும். அப்படி இடங்களில் அமர்ந்து மேற்கு முகமாக அமர்ந்து, அப்படி இடங்களில் மேற்கு முகமாக அமர்ந்து ஒரு சிகப்பு இறைச்சி மற்றும் இரத்த பொரியல், அதாவது சமைச்சதாக தான் வைக்கணும். இறைச்சி வச்சாலும் சரி, இதை வச்சாலும் சரி, எப்போவுமே வந்து இந்த இஃப்ரித்துக்கு வந்து இஃப்ரித்து இனத்தில், இஃப்ரித்து சமூகத்தில் இருக்கிற எந்த ஒரு ஜின்னுகளுக்கும் பச்சை கறியோ அல்லது வந்து சமைக்காத கறியோ சமைக்காத ரத்தமோ வச்சு பழகிட்டிங்கன்னா பக்க விளைவுகள் அதிகம் ஏற்படும். உங்களுக்கும் ஆபத்துகளை விளைவிக்கும், உங்களை சார்ந்தவர்களுக்கும் ஆபத்துகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதனால் எப்போவுமே இந்த சமூகத்திற்கு வந்து பச்சை ரத்தமோ பச்சை கறியோ வைக்கக்கூடாது. அதாவது சமைச்ச சிகப்பு இறைச்சியை சமைச்சு சிகப்பு இறைச்சி, அதுக்கடுத்து வந்து இரத்த பொரியல்கள், அது விரும்பக்கூடிய ஒரு உணவு. மற்றும் மனிதர்கள் சாப்பிடக்கூடிய எதை வேணாலும் வைக்கலாம். சமைச்ச உணவுகள் மனிதர் சாப்பிடக்கூடிய எதை வேணாலும் வைக்கலாம். இந்த அதுக்கு வந்து மற்ற ஜின்னுகளுக்கு மாதிரி இதுதான் அதுதான் இல்லை. மனிதர் எது சாப்பிட்றோமோ அதை வந்து எதை வேணாலும் இந்த ஜின்னுகளுக்கு வந்து நம்ம வந்து வைக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா இப்படி வந்து இரண்டு வழிபாட்டு முறையில் வந்து இரண்டு வழிபாட்டு முறைகளில் வந்து இந்த ஜின்னுகளை அழைக்கணும். இதற்கு வந்து வழிபாட்டு பயங்கள்ங்கிறது இல்லை. வழிபாட்டு பயங்கள் வந்து எப்போவுமே வந்து ஒரு தனிமையாக வந்து இரவு நேரத்தில் அமரும்போது சில சத்தங்கள் கேட்கும் அந்த மாதிரி. அதனால் வந்து அதுக்கு வந்து பயம் இருக்கும். ஆனால் இருந்தாலும் வந்து பயப்பட தேவையில்லை. வழிபாட்டு பயங்கிறது இந்த ஜின்னுக்கு தேவையில்லை. மேலும் மற்ற படையல்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா மசாலா பொருள்கள், அதாவது பட்டை கட்டாயம் வைக்கணும். லவங்க பட்டை வந்து கட்டாயம் இருக்கணும். எலும்பு சூப்பு வைக்கலாம். மிளகாய், கருப்பு தேநீர், வெள்ளை சர்க்கரை, காப்பி போன்ற பொருள்களை வைக்கலாம். மேலும் வந்து பேஷன் புலவர் ஆயில், நறுமண தைலம், அதுதான் வந்து இந்த சின்னக்கு சுல்தான் இஃப்ரித்துக்கு வந்து நம்ம வந்து அதிகமாக விரும்பக்கூடிய வாசனை திரவியம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபேஷன் புலவர், அதை ஃபேஷன் பூக்களுடைய வாசனை எண்ணெயை வந்து இதுக்கு வைக்கணும். இப்படி வச்சு நம்ம அழைக்கும்போது ஒரு வயதான தோற்றத்தில் வந்து தங்க ஒரு அங்கி, தங்க அங்கி போட்டு ஆனால் சிலருக்கு வந்து அது வெள்ளை தாடி, வயதான ஒரு வயதான மனிதர் போல் வந்து காட்சிகள் வரும், வெள்ளை தாடி வச்சு. ஆனால் வந்து சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கொம்புகளோட, தங்க கொம்புகளோடு வராங்கன்னா அது என்னன்னு தெரியல, அது அவங்களுடைய இது. இப்போ நம்ம இந்த கோட்பாடில், எங்களுடைய கோட்பாடில் வந்து எப்படின்னா தங்க அங்கி அந்த மாதிரி போட்டு வரும், வெள்ளை தாடி வச்சு ஒரு வயதான மனிதராக வந்து நம்ம முன்னால் காட்சி அளிக்கும். நம்ம இந்த தவம் பண்ணக்கூடிய காலங்களில், அதை திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய காலங்களில் வந்து நமக்கு வந்து அவங்க சத்தங்கள், அது மாதிரி பக்கங்களில் சத்தங்கள் கேட்குறது. அது மட்டுமல்ல, நமக்கு வந்து அந்த அந்த ஒரு மனிதன் வந்து நம்ம பக்கத்தில் இருந்து பக்கத்தில் அமர்ந்து ஒரு மூச்சு விடக்கூடிய ஒரு உணர்வு இருக்கும் இல்லைங்களா, அந்த உணர்வு எல்லாத்துக்குமே வருது. இந்த சுல்தான் இஃப்ரித்தை எடுக்கக்கூடியவங்களுக்கு, என்கிட்ட எடுத்தவங்களுக்கு அந்த மாதிரியான உணர்வுகள் வந்து வருது. அதனால் வந்து அந்த உணர்வு வந்து எல்லாத்துக்குமே வருது. அதனால் வந்து அந்த மாதிரி உணர முடியும். மேலும் ஒரு முக்கியமான விஷயம், இதில் படையெல்லாம் வச்சுட்டோம், எல்லாத்துக்கும் தேவையான விஷயங்களை பூரா வச்சுட்டு நம்ம வந்து மேற்கு முகமாக திரும்பி பண்ணும்போது, அதாவது தங்கமாவது அல்லது தங்க முலாம்பூச, தங்கம் வாங்க முடியல அப்படின்னா தங்க முலாம்பூசப்பட்ட மோதிரத்தில் வந்து ஓப்பல் கல், நீல ஓப்பல் கல் வந்து நம்ம அதை பொதிஞ்சு அந்த இதில் தான் ஒப்பந்தம் வைக்க வேண்டும். இந்த ஜின்னை வந்து அந்த மோதிரத்தில் தான் வந்து நம்ம ஒப்பந்தம் செய்யணும். அப்போ தான் வந்து அது கரெக்டாக வரும். மற்ற முறையில செய்யலாம், மற்ற முறை இருக்குது, இருந்தாலும் வந்து இந்த முறை வந்து நேரடியாக நீங்கள் சந்திக்கும் போது மற்ற முறைகளும் சொல்கிறோம். இப்போதைக்கு வந்து இதை அந்த நீல ஓப்பல் கல்லில் வந்து அந்த படிகத்தில் தான் வந்து அது தங்க மோதிரத்தில் தான் வந்து அது ஒப்பந்தம் பண்ணும். மாயத்துடன் கூடிய பரிணாமங்கள்லேருந்து வரக்கூடிய ஆவியோடு, அதாவது ஆவியின் துணையோடு அந்த மோதிரத்தில் வந்து உடன்படிக்கை செஞ்சுக்கணும். அடுத்து பக்க விளைவுகள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உஷ்ணம் அதிகமாகும். அது மாதிரி கொஞ்சம் தூக்கமின்மை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் திமிர்போக்கு இருக்கும் நமக்கு. அதை பின்பற்றக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் திமிர்போக்கு இருக்கும், ஈகோ, அந்த மாதிரியான ஒரு அகங்காரம், இந்த மாதிரியான எண்ணங்கள் வந்து அது அடிக்கடி நமக்கு தோன்றும். இதுதான் பக்க விளைவுகள்னு சொல்லலாம். எனவே இந்த ஜின்னை வந்து நம்ம எடுத்துட்டா இதனுடைய நோக்கங்கள் நம்ம வந்து இது அமானுஷ்ய துறைகளை வளர்ந்து வரக்கூடிய கணிக்க முடியாத நோக்கங்களை கொண்ட ஒரு அற்புதமான ஜின்னு தான் வந்து இந்த சுல்தான் இஃப்ரித் அப்படிங்கிறது. ஓரளவுக்கு இந்த வீடியோவில் இந்த சுல்தான் இஃப்ரித்தை பற்றி ஓரளவுக்கு இந்த ஆற்றலை பற்றி ஓரளவுக்கு தெளிவுபடுத்திருக்கிறேன்னு நம்புகிறேன். நீங்கள் வந்து எப்போ வேணாலும் நீங்கள் வந்து இந்த இதில் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு நேரடியாக, உள்நாட்டவர்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டு நேரடியாக வந்து நீங்கள் வந்து விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். வெளிநாட்டவர்களாக இருந்துச்சுன்னா பிற நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் வந்து மெசேஜ் டெக்ஸ்ட் மூலியமாகவோ அல்லது வாட்ஸ்அப் காலில் கூட நீங்கள் பேசலாம். பேசி விவரங்கள் இதில் சந்தேகங்கள் இருந்தால் அதை நிவர்த்தி பண்ணிக்கலாம். மேலும் ஒரு விஷயத்தை பற்றி நம்ம சொல்லிடுறேன். அதாவது இஃப்ரித் மூலக்கூறுனுடைய அதிர்வுகள் வந்து மிகவும் நச்சுத்தன்மை வாய்ந்த அதிர்வுகளாகும். எனவே இந்த ஆற்றலை கைவசம் எடுத்தவர்கள் வந்து சமூகத்திற்கோ அல்லது இயற்கைக்கோ குந்தகம் இல்லாமல் நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துங்கள். மகிழ்ச்சி.